வணக்கம். பாவம் செய்யாதிரு மனமே சித்தர் பாடல் விளக்கம் பாகம் ஐந்து. இதற்கு முன் பதிவிட்ட பாகங்களின் இணைப்பு டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதையும் மறக்காம பார்த்திடுங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
இந்த உலகமும் முள்ளு, சற்றும் இச்சை வையாமலே என்னாலும் தள்ளு. செந்தேன் வெள்ளம் அதை மொள்ளு, உன்றன் சிந்தை தித்திக்க தெவிட்ட உட்கொள்ளு.
உலகத்தை பற்றி சித்தர் இந்த பாடல தெளிவுபடுத்தியிருக்காங்க. சித்தர் இந்த உலகம் முள்ளுன்னு சொல்றாங்க. இதற்கு காரணம் நம்மை போன்ற மனிதர்கள் தான். இதற்கு முன் இருந்த சரணங்களில் சொல்லியிருந்தது போல மனிதர்களான நாம் கோபம், பேராசை, வஞ்சகம் போன்ற இன்னும் பல தீய உணர்வுகளுக்கு கட்டுப்பட்டிருக்கிறோம். நம்ம ஒரு ஆளுக்கு பாதகம் நினைச்சா இன்னொரு ஆள் நமக்கு பாதகம் நினைக்கும் காலத்துலதான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆக இப்படிப்பட்ட மனிதர்கள் நிறைந்த இந்த உலகம் ஒரு முள்ளுன்னு சித்தர் சொல்றாங்க. எனவே எதன் மேலும் இச்சை, அதாவது ஆசை வைக்காமல் இருக்க வேண்டும். ஆசைகள் தோன்றும் விடயங்களை தள்ளி வைக்க வேண்டும் என்பதை தான் இந்த உலகமும் முள்ளு, சற்றும் இச்சை வையாமலே என்னாலும் தள்ளு என்ற வரி விளக்குகிறது. கடைசி இரண்டு வரி செந்தேன் வெள்ளம் அதை மொள்ளு உந்தன் சிந்தை தித்திக்க தெவிட்ட உட்கொள்ளு என்பதாகும். அதாவது முள் போன்று இருக்கும் இந்த உலகத்தில் உள்ள விடயங்களின் மீது ஆசை வைக்காதே, அதற்கு பதிலாக பரம்பொருளான இறைவன் மீது ஆசை வை என்கிறார் சித்தர். இறைவனை தான் தேன் என்றும் அந்த தேனை நாம் பருக வேண்டும் என்கிறார். வெறுமனே தேன் என்றோ ஒரு துளி தேன் என்றோ சித்தர் இங்கு குறிப்பிடவில்லை, செந்தேன் வெள்ளம் என்று சொல்றாங்க. ஏதேதோ அழகுன்னு நினைச்சு நீ ஆபத்தை தேடி போற, தேன் போன்று தித்திப்பு கொண்ட இறைவன் உன் கண்முன் வெள்ளமாக இருக்கிறான், அவனை அடையும் வழிகளை கண்டுபிடி என்கிறார் சித்தர். ஆக தேவையற்ற ஆசைகளான அந்த முல்லை ஒரு ஓரமா ஒதுக்கிட்டு செந்தேன் வெள்ளமான இறைவன் என்ற பேர் இன்பத்தை அடையும் வழிகளை செய்தால் ஆன்ம நிம்மதி அடையும் என்பதை சித்தர் இந்த சரணத்தில் எடுத்து கூறும் விளக்கம்.
பொய்வேதம் தன்னை பாராதே, அந்த போதகர் சொற்புத்தி போதவாராதே. மைவிழியாரை சாராதே, துன்மார்க்கர்கள் கூட்டத்தில் மகிழ்ந்து சேராதே.
இந்த சரணத்தின் முதல் வரியே பொய் வேதம் தன்னை பாராதே என்பதாகும். இங்கு கூறப்பட்டுள்ளதை நாம் தெளிவாக கவனிக்க வேண்டும். கடுவெளி சித்தர் வேதங்களை படிக்க வேண்டாம் என்று சொல்லல, பொய்யாக இருக்கக்கூடிய வேதங்களை தான் படிக்கக்கூடாது என்று சொல்றாங்க. அதாவது வேதம் என்பது மறை. இந்த ஜீவன் எப்படி பரம்பொருளான இறைவனை அடைய வேண்டும் என்ற வழிகளை சொல்லக்கூடியதுதான் வேதம். மாறாக தேவையற்ற இன்பத்தை அடையக்கூடியது வாழ்க்கையின் குறிக்கோள் என்று சொல்வது பொய் வேதம் என குறிப்பிடப்படுது. அப்படிப்பட்ட வேதங்களை படிக்காதே, பார்க்காதே, அது உனக்கு உதவாது என்கிறார் சித்தர். மேலும் இது போன்ற வேதங்களை படித்து தவறாக போதிக்கும் போதகர்கள் அல்லது நல்ல வேதங்களை படித்தும் அதனை பின்பற்றாத குருமார்கள் போன்றவர்களின் பேச்சினை கேட்க வேண்டாம் என்பதை தான் அந்த போதகர் சொற்புத்தி போத ஓராதே என்ற வரியின் மூலம் சித்தர் எடுத்துரைக்கிறாங்க.
ஆக இந்த மாதிரியான போதகர்களின் சொற்கள் நமக்கு பயனளிக்காது. கூடவே இந்த உலகத்தில் தீமையான விடயங்களை சொல்லித்தரக்கூடிய நிறைய துன்மார்க்கர்கள் இருக்காங்க. அவங்கள நம்பி அவர்களுடன் மகிழ்ச்சியை போய் சேராத, அது எல்லாம் உனக்கு பயனற்றதான விடயமாக தான் இருக்கும் என்பதை தான் துன்மார்க்கர்கள் கூட்டத்தில் மகிழ்ந்து சேராதே என்ற வரி விளக்குகிறது. கூடவே மைவிழியாரை சாராதே என்ற இந்த வரியை நாம் இரண்டு விதமாக பார்க்கலாம். ஒன்று, ஒரு சில தீய பெண்களிடம் நட்பு கொள்ளாமல் இருத்தல். மற்றொன்று, சித்தர்கள் பொதுவாகவே இனம், மதம், பாலினம் ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்டவர்கள் என்பது நாம் முன்பே அறிந்தது. ஆக உண்மையான கண்களை மை போட்டு மறைப்பது போல நல்லவர்கள் போன்று வேடமிட்டு திரியும் கெட்டவர்களுடன் பழகாமல் அவர்களை சார்ந்து இல்லாமல் இருந்தாலே வாழ்க்கையின் குறிக்கோளை அடையலாம் என்பதே சித்தருடைய கருத்தாக இருக்கலாம். எனவே யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்ற பகுத்தறிவுடன் ஒருவரிடம் பழக வேண்டும். அப்போதுதான் அவர்களுடைய தீய எண்ணங்கள் நம்மை ஆட்கொள்ளாது நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள முடியும் என்பதை தான் சித்தர் இந்த சரணத்தின் வழி விளக்கியிருக்காங்க.
வைதோரை கூட வையாதே, இந்த வையம் முழுதும் பொய்த்தாலும் பொய்யாதே. வெய்ய வினைகள் செய்யாதே, கல்லை வீணிற்பறவைகள் மீதிலையாதே.
இந்த சரணத்தை நேரடியாக புரியும் வகையில் சித்தர் எழுதியிருக்காங்க. அதாவது முதல் இரண்டு வரி, வைதோரை கூட வையாதே, இந்த வையம் முழுவதும் பொய்த்தாலும் பொய்யாதே என்பதாகும். நம்ம கிட்ட யாராவது கோபப்பட்டாலோ இல்ல நம்மளை கடுமையா திட்டினாலோ நம்மளும் உடனே கோபம் அடைஞ்சிருவோம். அந்த மாதிரி யாராவது உன்னை திட்டினால் அவரை திரும்பி திட்டாதே மனமே என்கிறார் சித்தர். கோபம் நமக்கு தான் பாதகமாக அமையும் என்பதை முன்னிருந்த சரணங்களில் பார்த்தோம். இதனை தான் திருவள்ளுவரும் அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை என்று குறிப்பிட்டுள்ளார். அது மட்டும் இல்லாம இந்த உலகமே பொய் சொன்னாலும் நீ மட்டும் பொய் சொல்லாத மனமே என்று சித்தர் தன் மனதிடம் இங்கு கூறுகிறார். கடைசி இரண்டு வரி, வெய்ய வினைகள் செய்யாதே, கல்லை வீணில் பறவைகள் மீது எய்யாதே என்பதாகும். அதாவது தீமையான மற்றவர்கள் தூற்றக்கூடிய செயல்களை செய்யாமல் இரு, முக்கியமாக பறவைகள் மிருகங்களின் மீது கல் எறியாதே என்கிறார் கடுவெளி சித்தர். எனவே இந்த உலகமானது எல்லா உயிர்களுக்கும் சமம். எந்த உயிரையும் கொல்லக்கூடாது, மண்ணுயிரையும் தன்னுயிர் போல் நினைக்க வேண்டும். இந்த உலகம் மனிதர்களுக்கு மட்டும் சொந்தமானது என்ற தீய எண்ணத்தை அடியோடு அழிக்க வேண்டும் என்கிறார் கடுவெளி சித்தர். இவைகளை அழித்து நன்மையான பாதையில் செல்வதே இறைவனை அடைவதற்கான முதற்படி என்கிறார் சித்தர்.
சிவமன்றி வேறே வேண்டாதே, யார்க்கும் தீங்கான சண்டையை சிறக்கத் தூண்டாதே. தவநிலை விட்டு தாண்டாதே, நல்ல சன்மார்க்கமில்லாத நூலை வேண்டாதே.
இந்த சரணத்தில் ஒரு சில விடயங்களை செய்ய வேண்டாம் என்று சித்தர் வலியுறுத்தியிருக்காங்க. முதல் வரி சிவமன்றி வேறே வேண்டாதே, அதாவது இறைவன் ஒருவனே நிலையானவன், உண்மையானவன். அப்படிப்பட்ட அந்த இறைவனை நாடி அவனையே வேண்டி வணங்க வேண்டும் என்கிறார் சித்தர். அந்த நேர்மையான பாதையில் செல்லும் போது கோல் மூட்டி யாருக்கும் இடையில் சண்டை ஏற்பட நீ காரணமா இருக்கக்கூடாது மனமே என்பதை யாருக்கும் தீங்கான சண்டையை சிறக்க தூண்டாதே என்ற வரி விளக்குகிறது. ஆக யாரை பற்றி யாரிடமும் தவறாக சொல்லக்கூடாது என்பது இங்கு புலப்படுது. அடுத்த இரண்டு வரி தவநிலை விட்டு தாண்டாதே, நல்ல சன்மார்க்கம் இல்லாத நூலை வேண்டாதே என்பதாகும். அதாவது தவம் செய்வதை தள்ளி வைக்காதே என்கிறார் சித்தர். தியான நிலையில் அமர்ந்து அதன் மூலம் கிடைக்கும் பேரின்ப வெள்ளத்தை அனுபவிப்பதே தவநிலையாகும். ஆக அப்படிப்பட்ட யோக நிலையை விட்டு செல்லக்கூடாது. கூடவே உண்மையான வழிகளை எடுத்துரைக்கக்கூடிய நூல்களை மட்டும்தான் படிக்க வேண்டும், தேவையற்ற நூல்களை நாட வேண்டாம் என்கிறார் கடுவெளி சித்தர். எனவே இறைவனை வணங்கி யாருக்கும் தீங்கு நினைக்காமல் இருந்து நல்ல நூல்களை படித்து தவநெறியில் இருந்து மீளாமல் இருந்தாலே வாழ்க்கையின் உண்மை நிலையை அடையலாம் என்று சித்தர் தன் மனதிலும் எடுத்து கூறுகிறார்.
பாம்பினை பற்றி ஆட்டாதே, உந்தன் பத்தினிமார்களை பழித்து காட்டாதே, வேம்பினை உலகில் ஊட்டாதே, உன்றன் வீராப்பு தன்னை விளங்க நாட்டாதே.
இந்த சரணம் சற்று வித்தியாசமானதாக இருக்கும். இதுவும் தவறான விடயங்களை செய்ய வேண்டாம் என்று சொல்வதாக தான் அமைந்துள்ளது. இருப்பினும் ஒரு சூட்சுமத்தை கடுவெளி சித்தர் இந்த சரணத்தில் ஒளித்து வைத்துள்ளார். கடைசி மூன்று வரிகளில் கூறப்பட்டுள்ளதை செய்யக்கூடாது என்கிறார் சித்தர். அது ஏன் செய்யக்கூடாது, அதனுடைய விளைவு எப்படி இருக்கும் என்பதை முதல் வரியிலே சித்தர் சொல்லிட்டாங்க. வாங்க பார்ப்போம். உந்தன் பத்தினிமார்களை பழித்து காட்டாதே, வேம்பினை உலகில் ஊட்டாதே, உந்தன் வீராப்பு தன்னை விளங்க நாட்டாதே என்பதே அந்த கடைசி மூன்று வரி. அதாவது நல்ல குணமுள்ள பெண்களை அல்லது மனைவிமார்களை பழித்தல் கூடாது, வேம்பு போல கசக்கும் செயல்களையும் பேச்சுக்களையும் உலகில் பரப்பக்கூடாது, மற்றும் நான் தான் பெரியவன் என்ற ஆணவத்தில் திரிதல் கூடாது. இவை மூன்றும் தவறான செயல்கள் என்கிறார் சித்தர். விளையாட்டுக்காக இன்று நாம் நினைத்து செய்யும் இந்த செயலானது பின்னாடி விஷமாக மாறும் என்பதை தான் பாம்பினை பற்றி ஆட்டாதே என்ற வரியில் சித்தர் விளக்கியிருக்காங்க. இதுவே முதல் வரியும் கூட. அதாவது பாம்பின் விஷம் எப்படி ஒருவனை அழிக்குமோ அப்படியே மற்ற மூன்று விடயங்களை செய்பவர்களின் பாவமும் அவர்களை அழிக்கும் என்பதே அந்த சூட்சமம். பாம்பினையோ அல்லது மற்ற மிருகங்களையோ கஷ்டப்படுத்தி துன்புறுத்துதல் கூடாது என்பது கூடுதல் தகவல். கூடவே இதனை இன்னொரு வகையில் பார்ப்போரும் உண்டு. பாம்பிற்கு அரவம் என்று மற்றொரு பெயர் இருக்கு. அரவம் என்றால் ஆசை, சத்தம் என்று பெயர் உண்டு. ஆகையால் ஆசையினை பற்றி ஆடக்கூடாது என்பதையும் சித்தர் இங்கு மறைப்பொருளாக கூறியிருக்கலாம். எதுவாக இருப்பினும் பாவ செயல்களை செய்யாமல் இருத்தலே வாழ்க்கையின் நன்பாதைக்கு வழிவகுக்கும் என்பது சித்தருடைய கருத்து.
போற்றும் சடங்கை நண்ணாதே, உன்னை புகழ்ந்து பலரில் புகழ ஒண்ணாதே. சாற்று முன் வாழ்வை எண்ணாதே, பிறர் தாழும்படிக்கு நீ தாழ்வை பண்ணாதே.
பொதுவாகவே சித்தர்கள் பல படிநிலைகளை தாண்டிதான் சித்தன் என்ற நிலையை அடைகிறார்கள். அந்த நிலையை அடைய அவர்களுக்கு ஏற்பட்ட தடை, அதன் வழி அவர்கள் செய்த தவறுகள், அந்த தவறுகள் மூலம் கிடைத்த அனுபவம் ஆகியவற்றை தான் மக்களுக்கு அறிவுரைகளாக எடுத்து கூறுகின்றனர். கூடவே கடவுளை அடைய அவர்கள் எடுத்த பாதையினை இன்னும் இலகுவாக மக்களுக்கு கூறுகின்றனர். அதனால்தான் சித்தர்கள் மூட நம்பிக்கைகளையும் ஒரு சில சடங்கு முறைகள் மீதும் நம்பிக்கை வைக்க வேண்டாம் என்கின்றனர். அதைதான் கடுவெளி சித்தரும் போற்றரும் சடங்கை நன்னாதே என்ற வரியின் மூலம் விளக்குகிறார். ஆடம்பர சடங்குகளை செய்யாமல் இறைவனை பக்தியோடு வணங்கினாலே முக்தி பேறு கிடைக்கும் என்பது சித்தர் வாக்கு. இதனை இன்னும் தெளிவாக காசிக்கு ஓடில் வினை போமோ, அந்த கங்கையில் ஆடி கதிதான் உண்டாமோ என்ற பாடலில் விளக்கியிருப்பார் கடுவெளி சித்தர். அடுத்த வரியில் தன்னை தானே உயர்த்தி பேசிக்கொண்டு, அதாவது தற்புகழ்ச்சி செய்து கொண்டு, அதே போல் மற்றவர்களும் உன்னை மதிக்க வேண்டும் என்று எண்ணம் கொள்ளக்கூடாது. வீண் புகழ்ச்சி சரியானது இல்லை என்பதை உன்னை புகழ்ந்து பலரில் புகழ ஒண்ணாதே என்ற வரியில் சித்தர் விளக்கியிருக்காங்க. கடைசி இரண்டு வரி சாற்றுமுன் வாழ்வை எண்ணாதே, பிறர் தாழும் படிக்கு நீ தாழ்வை பண்ணாதே என்பதாகும். அதாவது பிறர் தோற்றி பழிக்கும் வாழ்க்கையை வாழவோ பிறர் தாழும்படியான தீய செயல்களை செய்யவோ கூடாது என்கிறார் சித்தர். இவை ஒரு நேர்மையான வாழ்க்கையை நமக்கு கொடுக்காது. எனவே வீண் புகழ்ச்சி இல்லாமல் செய்ய வேண்டிய கடமைகளை சரிவர செய்து இறைவனை வணங்கினாலே வீடு பேறு அடையலாம் என்று சித்தர் தன் மனதிடம் எடுத்து கூறுகிறார். பொதுவாகவே பாடல் மற்றும் கவிதைகளின் மீது நம் ஒவ்வொருவரின் பார்வையும் வெவ்வேறாக இருக்கும். அந்த வகையில் இந்த பாடலின் விளக்கம் நான் மேற்கொண்ட ஆய்வுகளின் மூலம் கிடைக்கப்பெற்றதாகும். இதனை ஒட்டி வேறு ஏதேனும் தகவலோ கருத்தோ இருந்தால் கமெண்டில் பதிவிடவும். மேலும் உள்ள சரணங்களின் விளக்கம் ஆறாம் பாகமாக வெளிவரும். அதுவரை முடிவிலி தழல் வலையொலியுடன் இணைந்திருங்கள். நன்றி. தமிழை தரணி எங்கும் பரவச் செய்வோம்.